காலை வணக்கம். இங்கே வந்து நம்ம நீங்கள் வழக்கறிஞர்களாக இருக்கும்போது உங்ககிட்ட வர்ற அடுத்த ஒரு பல வழக்குகளில் இந்த வழக்குகள் என்னென்னா, பேங்க்கில் கடன் வாங்கிட்டேன், என் மேலே நடவடிக்கை எடுக்கிறாங்க, அடமான சொத்து போயிட்டாங்க, சர்ஃபேசி ஆக்ஷன் எடுக்கிறாங்க, எங்களுக்கு எதாவது காப்பாற்றுங்கன்னும் போது என்னென்ன செய்யணும் எது செய்யணுன்றதை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும் இல்லையா? அது கூட இல்லாமல் சில நேரத்துலன்னா கடன் வாங்கினவர் இறந்து போயிடுவார், அவங்க லீகல் ஹேர் மேலே கூப்பிட்டு நடவடிக்கை எடுப்பாங்க. அதெல்லாம் எப்படி நம்ம தீர்க்கிறதுன்றதுக்கு இந்த வழக்கு உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். மிகவும் பல தகவல்கள் இந்த வழக்கில் சொல்லப்பட்டிருக்கு. இது AIR 2024 Orissa 142, AIR 2024 Orissa 142, ICICI Bank versus Pratibha Bharati case. இதில் பாரதியோட வீட்டுக்காரர் அவர் என்ன பண்ணுறார், ஒரு கம்பெனி நடத்திட்டு இருக்கார். உஷா பாரதி அவர் பேர். தரிணி ஸ்டோர்னு ஒன்று நடத்தி பல பணம் வந்து பேங்க் ஐசிஐசிக்காரன் கொடுத்துக்கிறான். என்ன கொடுத்துக்கிறான்னா, முதல்ல business loan, over draft facilities, again வந்து over draft facilities 1 crore 25 lakhs கொடுத்துருக்காங்க. டாக்குமெண்ட் எல்லாம் வந்து அடமானம் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பேங்க் கேரண்டி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஹேண்ட் லோன் வேறு வாங்கியிருக்காங்க. இப்படி நிறைய பணம் வாங்கிட்டு இருக்குது. பணம் பாதி கட்டிட்டு பாதி கட்டாமல் இருக்கும்போது இறந்து போயிடுறாரு. அவர் இறந்து போனவுடனே அவங்க வாரிசுகளுக்கு வந்து நோட்டீஸ் கொடுக்குறாங்க செட்டில்மெண்ட் பண்ண சொல்லி. அப்போ ஒரு செட்டில்மெண்ட் ஆகுது, செட்டில்மெண்ட்டு பிரகாரம் பணம் கட்டலை. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா பழையபடி செட்டில்மெண்ட்டை கேன்சல் பண்ணிட்டு மொத்த கடன் கட்ட சொல்லி நோட்டீஸ் கொடுக்குறாங்க. அது கொடுக்காதனால சர்ஃபேசி ஆக்ஷன் எடுத்துடுறாங்க, நோட்டீஸ் கொடுத்துட்றாங்க 13(2 ஆஃப் the SARFAESI ஆக்டில். உடனே இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா பேங்க்கு மறுபடியும் செட்டில்மெண்ட்டுக்கு ஒரு லெட்ரு கொடுக்குறாங்க. அப்புறம் என்னென்ன பண்ணுறாங்கன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா கலெக்டர்கிட்ட டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் மேஜிஸ்ட்ரேட்டை நோட்டீஸ் ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று கொடுத்து கிரீவன்ஸ் பெட்டிஷன் கொடுத்து எனக்கு வந்து இந்த நான் என்னென்ன பத்திரங்கள் அடமானம் வச்சுருக்கேன் டீட்டெயிலாம் கொடுங்கன்னு சொல்லி அவங்க தகவல் தெரிவிக்கிறாங்க. அதுவும் தெரிவிச்சிடுறாங்க பேங்க்கார். அதுக்கப்புறம் என்ன பண்ணுற, ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்டில் ஒரு தகவல் கேட்குறாங்க, என்னென்ன தகவல் கொடுக்கணும், அதுக்கும் அவர் பேங்க்கார் ரிப்ளை. மூணாவதாக வந்து ஆர்பிஐ ஆம்பட்ஸ்மேன் கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அங்கேயும் அவங்க முறையான பதில் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் இந்த அம்மா பண்ணுறாங்க பிரதிபா பாரதி பெர்மனன்ட் லோக் அதாலத்தில் போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அங்கே போன உடனே அவங்க வந்து நான் வந்து 1,65,00,000 திருப்பி கொடுத்துட்டேன், எனக்கு கம்மி தான் கொடுக்கணும், இவங்க நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னு போது பெர்மனன்ட் லோக் அதாலத்து நோட்டீஸ் கொடுக்குது பேங்க்குக்கு. பேங்க் சொல்கிறான் உங்களுக்கு இது ஜூரிஸ்டிக்ஷன் கிடையாது லோக் அதாலத்துக்குன்னும் போது கூட இருட்டா நீங்கள் உங்கள் மேனேஜர் அனுப்பிச்சு கன்சிலேஷனுக்கு போங்க, சமாதான நடவடிக்கைக்கு போங்கன்னு போகிறாங்க. அங்கே மேட்ரு செட்டில் பண்ணி பணத்தை கட்ட சொல்லிடுறேன், 50 லட்சம் கட்டினா போதும். அதை சேலஞ்சு பண்ணி தான் இவங்க இந்த கோர்ட்டில் கேஸ் போடுறாங்க பாட்னாவில்.
அங்கே வந்து நடவடிக்கை எடுக்கிறதுக்கு வந்து இது என்ன சொல்கிறாங்கன்னா, லோக் அதாலத்துக்கு அதிகாரம் வந்து 1 கோடி ஆக்கிட்டாங்க மத்திய அரசாங்கத்தில். அதனால் இது வந்து அதிகாரத்துக்கு உட்பட்டு தான் உத்தரவு போட்டிருக்காங்கன்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இந்த பெர்மனன்ட் லோக் அதாலத்துனா என்னன்னா, ப்ரீ லிட்டிகேஷன் கேஸ். நீதிமன்றத்துக்கு போகிறதுக்கு முன்னாடியே நீங்கள் பெர்மனன்ட் லோக் அதாலத்தில் வழக்குகள் தொடரலாம். அப்படி அந்த வழக்குகள் தொடர வேண்டும்னா அது ஷெடியூல் ஆஃப் ப்ராப்பர்ட்டிஸு, அது ஷெடியூல் இருக்கும். அது ஷெடியூலில் அந்த விவரங்கள் எந்தெந்த சப்ஜெக்டில் வந்து பெர்மனன்ட் லோக் அதாலத்து போகலான்ற தகவல் இருக்கு, அதை வச்சு நீங்கள் தீர்மானம் பண்ணலான்னு இருக்குது. அதெல்லாம் பார்த்துங்க. லீகல் அத்தாரிட்டி ஆக்டில் இருக்குது. இவ்வளவு நடைமுறைகளை அவங்க சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா இது வழக்கு வந்து வித்தியாசமான வழக்காக இருக்குது. ஒரிசாவில் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் கூட இதை வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட்டு கொடுத்துருக்காங்க. அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதில் அப்போ இதில் தீர்ப்பில் சொல்லப்பட்டிருக்கு. காலை வணக்கம், நன்றி.